வ மனை அந்தி ஏ அந்த நீ மனை பார்த்தாரி கடை நோட அந்த மத்தீங்க அந்த நெனப்பை நன்கு நினைக்க வந்து தோர்ஸ் பதக்குனி ஏனது ஏன் தோர்சுது தோர்ஸ் தனி பா நன் ஜோ வந்த நினை நினைத்தாத்தி யார் என்னேன் மயாரு யார் ஹெங்க யார் தப்பி யார் தப்பில் அன்னோது எல்லாத்தி நின நன் ஜத்தி வந்திட்டா எல்லா யார் தப்பு ஏன் ஏன் தோர்ஸ் நீ ஏன் அத்த நன்க் சங்கரவக்க எல்லா அர்த்தக்கான நன் ஜோதி எல்லா இல்லை நின் நன் ஜோதி நீன் அன்னது நினை அர்த்தி உம் நடிவ ஏன் தோர் நோடேட் நானும் தோர் நானு ஜல்ஜவ சங்கரவக்கன் மனி உந்தி மத்த அக்கி சுசேந்திக்கு நந்தி எல்லா இல்லை இத்த கும் அல்ல உம் மத்த இல்ல நெக் கிரிஜாவாக இல்லக்கி கொடுது அவ்வளோ மனி ஹோன்னி கடத்தனி நம்ம கழுவாரி பென்னி அவ்வளத்தி ஓடே ஆட் சொடித்தாள் அக்க ஆக்கி இல்லேத்த அவர் மனித ஏன் வியாபார மாதிரி நான் இல்லே ஹித்தி தான் கொட்டோக்காக்கி நானும் ரொக்காக்கிள் கொடுத்து இதே நம்ம ஸ்பாட் ஹௌதனா இல்ல வந்து கொடுத்தாள் அக்கி ஹம் ஹம் நீ இல்லை நானே கற்கான கற்கான இல்லாந்திர பென்னி கொடுத்தனோ நின்ற இல்லைனா ಎರಡು ಮಿನಿಟ್ ಹಿಂಗ್ ಹೋಗಕ್ಕೆ ಹಿಂಗ್ ಬರ್ತಾನಿ ನಿಂದ್ರ ನೀನು ಹೋಗ್ ಬಿಡಾಡಿ ಜಲ್ಜಿ ಐತ್ ನಿನಗ ಹಾ ಎರಡು ಮಿನಿಟ್ ಅಲ್ಲ ಇಪ್ಪತ್ ಮಿನಿಟ್ ಆದ್ರೂ ಕಾಯ್ತೇನೆ ನಾನು ಇವತ್ತು ನಿನ್ನ ಸಿಗಾಕ್ಸೆ ಹೊಕ್ಕನಂತ ಕಳತ ವ್ಯವಹಾರ ಮಾಡಕತ್ತೀರಿ ಐತ್ ಹೋಗಿ ನಿಮಿಷಗಳ ನಂತರ ನೀ ಒಬ್ಬಕ್ಕೆ ಬಂದಿಲ್ಲ ಎಲ್ಲಿ ಬೆನ್ನಿ ಬರಕತಾ ಬರಾಕತಾಳೆ ತಗೊಂಡ್ ಬರಾಕತ್ತಿ ಮಾಡ್ತೀಯ ತಡಿ ಒಂದಿಟ್ಟ ಜಲ್ಜಿ ಇವ್ರನ್ನ ಕರ್ಕೊಂಡಿರಿಲ್ಲೇ ಏ ಇಲ್ಲ ಹೆದ್ರಾಕಿ ನಮ್ಮಕೆ ಅಕಿ ನಮ್ ನಮ್ಮ ಕೇ ಆದ್ರೂ ರೀ ಜಲ್ ಹಿಂಗ ಯಾರಿಗೂ ಹೇಳಬೇಡ್ರಿ ಅಂತ ಹೇಳಿತಿಲ್ರಿ ನಿಮಗ ಎದಕ್ ಹೇಳಿದ್ರಿ ಈಗ ಹೋಗ್ ನಮ್ಮ ಮತ್ತಿ ಮುಂದೆ ಹೇಳಿದ್ಲನ್ರಿ ಯಾರು ನಮ್ ಮುಂಗಿಲ್ಲ ರೀಜಲ್ ಜೌಕರ ಈ ಕಾಲದಾಗ ಈ ಸೈತಾ ಹಂಗೆಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಅಕ್ಕಿ ಬಾ ಚಲೋದಾಳ ಅಕಿ ನನ್ಗೆ ಗೆಳೆತೇನೆ ಹ್ಮ್ ಕಲ್ಲಿಗೆ ಅಕ್ಕಿಗೆ ಆಗ್ಬಾರದಿಲ್ಲ ಕಲ್ಲಿದ್ದ ವಿರುದ್ಧದ ಅಕಿ ಅಂದ್ರೆ ನನಗ ಗೆಳತ ಹೋದಿಲ್ಲ ಅಕ್ಕಿ ಹ್ಮ್ ನೀನ್ ಹೆದರಾಕ್ ಬೇಡ ಅಕೇನ್ ಯಾರ ಮುಂದೆ ಹೇಳುದಿಲ್ಲ ಅಷ್ಟೊಂದು ತಿಳಿ ಇಲ್ಲಕೀಗೆ ಮ ಭೂಷಣದ ಅಳಕೆ ಬಿಡಾಡಿ ನನಗ ಮ ಭೂಷಣ ಮಾಡ್ತಂತಡಿ ನಾ ಅಲ್ಲ ಮ ನೀ ಅದಿ ಮ ನಿನಗೈತ್ ನಿನಗೀಗ ನೀವು ಹೇಳಕ್ ಯಾರು ಹಂಗ್ಯಾರು ನಂಬಾಕ್ ಈ ಕಾಲದಾಗ ಏ ನೀ ಬಿಡೈವ ಹದರ್ತಿ ಏನ್ ಆಡ್ಮೇ ನೀನ್ ಅಕ್ಕಿಗೆ ಬೆನ್ನಿ ಒಂದ್ ಕೆಜಿ ಕೊಡು ಯಾಕೆ ಇಲ್ಲಾ ಕರ್ಕೊಂಡಿ ಇವ್ರೇನ್ ಮಾಡಕತ್ತಾರ ಇಲ್ಲ ನಮ್ ಇತ್ತಲ್ದ ನಿಂತ್ಕೊಂಡು ಹಗಿರ್ಕ ಮಾತಾಡ ಶಂಕ್ರಅಕ್ಕ ಅದ್ನ ನೋಡು ನಿಟ ನಿಂತ್ಕೊಂಡು ಏನ್ ಮಾಡಕತ್ತಾರ ಗೊತ್ತಾಕತಿ ಏಯಸ್ ಆಯ್ತಾ ಅಷ್ಟಾಕ ನಾ ನಾಯ್ನು ಯಾರಿಗೆ ಹೇಳುದಿಲ್ಲ ತಗೋ ನಿಮ್ಮ ಅತ್ತಿ ಮುಂದಂತೂ ತುಟಿ ಪಿಟ್ಟು ಕಣ್ಣುದಲ್ ನಾನು ಹ್ಮ್ ಮಾತಾಡ್ಸ ಹೋಗುದಿಲ್ಲ ಅತ್ತಿನ ಇನ್ ಯಾವಾಗ ಹೇಳೇ ವೈದ್ಯ ಅಲ್ಲೇ ನೀ ನೋಡಿ ಏನೋ ನಾನು ಮನೆಗೆ ಬರೋದು ನಿಮ್ಮ ಮತ್ತೆ ಕೂಡ ಮಾತಾಡೋದು ಮಾತಾಡ್ಕೊಂತ ಕುಂದ್ರದು ನೋಡಿ ಏನೋ ನೀನು ಬಂದೇ ಇಲ್ವಾ ನಿಮ್ಮ ಮನೆ ಕಡೆ ಬರೋದೇ ಇಲ್ಲ ನಾನು ಹ್ಞೂ ಹೌದು ರೀ ಅಕ್ಕಾರ ನೀವು ಬರೋದು ಬಿಡ್ರಿ ನೋಡೇ ಇಲ್ರಿ ನಾನು ಆದರೂ ಏ ಆದ್ರೂ ಪಾದ್ರು ನೀ ಏನು ಚಿಂತೆ ಮಾಡಿಕೊಡ್ವಾ ನಾ ಏನು ಹೇಳೋದಿಲ್ಲ ನೀನು ಕದ್ದು ಬೆನ್ನಿ ಮಾರದು ನಾನು ಹೇಳುದಲ್ವಾ ನಿಮ್ಮ ಮತ್ತೆ ಮುಂದೆ ನನಗೆ ನನಗೆದ ಬೇಕಾಗಿತ್ತು ಹೇಳುದು ಹೌದಿಲ್ಲ ಹ್ಞೂ ಸೈತಾ ಕಲ್ಲಿ ಹಂಗಲ್ಲೀಕಿ ಕಲ್ಲಿ ಭಾಳ ನಾಟಕ ಮಾಡ್ತಿದ್ಲಕ ಎಲ್ಲಾದಾಗು ಮುಗ್ ತರಿಸ್ಕೊಂತ ನಂದಲ್ಲಿ ಅಂತ ಬಂದೇ ಬಿಟ್ಟಿದ್ಲು ಈಕಿ ಗಿರ್ಜೆವಾ ಹಂಗಲ್ಲ ಈಕಿ ಭಾಳ ಒಳ್ಳೆ ಕದಾಳು ஹம் ஹௌரி அக்கோக்கர் பால் ரீ அதுக்காந்தி ஐநூறு ரூபாய் கழ்தனது ஆகி தோலிக்கு தோண்டாள் அந்தி சூழல் நம்ம ஜகளி நம்ம வரத நோட் இது ஜோக்கர் ஆக்கிணும் அந்தேன் மா சைத்தா நீ மத்தியாக்கி பால் க்ளோஸ் பேரண்ட்ஸ் வா ம் அந்த மாதிரி அவ்ரி ஜாங்க நீ அய்ய ஏன் இல்லைக்கார அது ஏன் மேனி அந்த நம்ம அத்தியார் ரொக்க கொட்டி ஐந்நூறு ரூபாய் யார பார்த்தாரோ ரிக்கொட்ளி நான் ஏன் மேனி பிளான் மாறி ஐந்நூறு ரூபாய் நானும் முச்சிக்குன் அது இட்டு பர்ஸ்னாகிட்டி ஆ பர்ஸ் கல்லோக்கார நான் கையா கொடுவங்க மேி நினை மாடி ஒட்ட நான் கல்லோக்கர் கல்லோக்கர்னால பருவங்க மேிட்டு அது நம்ம அத்தியார் முன்னு சூழல் நாட்டக்க மாதிரி ஆத்தரங்கி ஜோர் தனிமேடி இன்னும் அவ் இது ஜனா ஹாச்சிட்டிங் ரீ நம்ம அத்தியாரன் பேர் அதுக்கு கல்லோ நீ மனைக வரது வணா இன்னொம்பி ஹஜ்ஜினு மீங்க அந்தி நம்ம உசாரி பர்விட்டாள் இங்கு ஆஹ் பாரி மாந் ஹங்க மாக்கி கல்லி அக்கி சும்மதி ஒட்ட எல்லா வந்துவிடத்தாள் நந்தே இட்ல அந்தி ஊர் இவக்க அல் நம்ம நான் கத மாரி அவ்வேன் பெண்ணி கட் கட் இத்தி நான் ஒட்ட தன்ன தான் பாடி கொட்டில் நோட்ரிக்கி கல்லவா எல்லாரும் மூ தூர்ஸ்க்கொண்டு வந்து நந்தில் இட்லி அந்தி அதுக்க சரியாக மேேன் ரீ நம்ம சூது பந்திர் பார்க்கி ஹங்க் மேேன் ரி ஆ நம்ம மத்தி தலைக்து ஆக்கி கள்ளி அனு இன்னும் நம்ம சேர்சுது ரீக்கின அல்ல சைத்தா நீ மத்திள்ள நீன்னி தக்க திடுது அய்யா இவ்வளோ ரத்தி ஆக விட ஆக மனியாக பென்னி மாடி வர விட்டாள் மத்தி கிளாக இடம் நீங்க வந்து மானேஜ் மாத்தாள் நான் காக் பிடித்த நன்றி சுழே பெக்கின் மேல் ஹாக்கிரி அது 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 பேக் பண்ணுங்க திண்டுத்தி அந்தி நம்மனிங் யாக்குதல நான்கி கழுக் நான்தகிட்டு மார்த்தனூ ரொக்கன்றி நம்ம அத்தியாரே தாமை கோத்தாரி ரொக்க மனி கட்டும் தங்க ஹாத்தாரா நன்கு ஹர்ச்சிர் தீ அக்க நானு இதன் மேலுமா காரணி நான நானிடாடி ஜலஜி நின்ந்தன நன சசி நீ சேர்க்காடிவிட்டார நன்க மோசமாக்கத்தி ரீத் தட்லி பண்ணி தட்லி நமக்கு ஏந்த ரேஷன் கைகடா இன்னும் ஏனே கேள் கேள்ட்டா சாாதான ಅಂದರೂ ಗಟ್ಟುಳಾಕೆ ಬಿಡ ನೀ ಸಹಿತ ನಿಮ್ಮತ್ತಿಗೊತ್ತ ಮಾಡಾಕತ್ತೀ ಅಂದ್ರೆ ಗ್ರೇಟ್ ಮತ್ತ ಅಯ್ಯ ಬಿಡ್ರಿ ನಮ್ಮ ಏನು ಗೊತ್ತಾಕತಿ ಏನ್ ಹೇಳಿರು ನಂಬೆ ಬಿಟ್ಟ ತಾರಿಯವ್ರೆ ಹಾಂ ನನ್ನ ಮೇಲೆ ಒಟ್ಟಾನ ಮನಿಲ್ಲವ್ರಿಗೆ ಏನ್ ಹೇಳಿದ್ರು ನಮ್ಮ ಅವ್ರ ಅದಕ್ಕ ಮಾಡಾಕತ್ತೇನ್ರಿ ನಾನು ಇದನ್ನ ದಿನಾ ಒಂದಿಟ್ಟಿಗೆ ಬೆನ್ನಿ ತೆಗೆದ್ಬಿಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಾಕತ್ತರಿ ಹಾಂ ಹಂಗೆ ತಗೋದಗಿಟ್ಟ ಮಾರಾಡಕತ್ತೇನ್ರಿ ನಾನು ನಿಮಗೆ ಹೌದನಾಷ್ಟು ಬೇಕೇಳ್ರಿ ಬೆನ್ನಿ ಇದು ಒಂದ್ ಕೆಜಿ ಆಕತ್ರಿ ಇನ್ನ ಹೆಚ್ಚಿಗೆ ಬೇಕಂದ್ರೆ ಮತ್ತೆ ಅದನ್ನ ಇನ್ನೊಂದೆರಡು ದಿನ ಬಿಟ್ಟ ಕೊಡ್ತಾನಂತ ನೋಡ್ಯಾರ ನೋಡ್ರಿ ಬೆನ್ನಿ ಮಸ್ತ್ ಪ್ಯೂರ್ ಐತ್ರಿ ನಮ್ಮ ಅತ್ತಿ ಕೊಡುವಂಥ ಬೆನ್ನಿನ ಕೊಡ್ತನ್ರಿ ರೀ ನಾನು ಮತ್ತೆ கதி ஏன்னா கலெரிகே ஏனில் நோடன நோடு கிர்ஜாக்காரன் மத்தியாரா ஹங்க துகாரி நன்க நானே கொடுத்தன்தவ் ரீ ஐய் சைத்த நான் இல்ல நான் தந்து கிர்ஜரான் ஏன் கேள்க்க நீங்க எஸ் பண்ணு தகோ நான் எல்லா கிராக்கி தந்து கொடுத்துனா இவக்காரங்க மத்தியாரா துகாரி மத்தி ஆகல நன்கு வியவ்வார்க்கு அதுக்கு நான் ஜாக்கர நீங்க துகார் நமக்கு ஹம் ஹம் தான் தகோ நான் நன்கார கேள் இல்ல நானே யாரும் கேள்வித்த நிம நீவேன் சிந்தி மாத்தான தோணும் நான் ಹ್ಞೂ ಚಲೋ ಐತೆ ನೋಡಿ ಬನ್ನಿ ಸೇಮ್ ನಿಮ್ಮ ಮತ್ತೆ ಕೊಡು ಅಂತ ಐತಿ ಬಾರಿ ತಳಿಗೆ ನೀವು ಸೇರ್ಸಿಲ್ಲದ್ರಾಗ ಏನ ಮತ್ತಿ ಕೊಡು ಅಂತದೇನು ರೀ ಅದ ಅಲ್ಲನ್ರಿ ನಮ್ಮ ಮತ್ತೆ ಕೊಡು ಬನ್ನಿ ಹಾಂ ಅದನ್ನು ನಾ ಮಾರಾಕತ್ತಿ ನೋಡ್ಯಾರ ನೋಡಿರಿ ನೀವು ಪಿವರ್ ಐತ್ರಿ ಬೆನ್ನಿ ಹ್ಞೂ ಪಿವರ್ ಐತಿ ಬಿಡಾಡಿ ಮಾಡಿ ಮಾಡಿ ಈ ವ್ಯವಹಾರ ನಡೆಸಿ ನೀನು ನನಗೆ ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ ನೋಡಿದ ಇಷ್ಟು ದಿನ ಹ್ಞೂ ಹಾಗೆ ಜವಾ ಮಸ್ತ್ ಐತಿ ಗಟ್ಟಿ ಬೆನ್ನಿ ನೋಡ್ಯಾರ ನೋಡಿ ನೀ ಅದನ್ನು ಕಣ್ಣು ತಗದು ನಿನ್ನೆ ಕಡದತ್ತದ ಬೆನ್ನಿ ಹಾಂ ಮಜ್ಗಿ ಕಡ್ದು ನಿನ್ನೆರ ತೆಗ್ದದನ್ನು ಬೆನ್ನಿ ನೋಡ್ಯಾರ ನೋಡು ನೀ ಕಣ್ಣು ತಗದು ಭಾರಿ ಗಟ್ಟಿ ಐತದ ಹ್ಞೂ ಅದ ಅಂತ ನಾನು ನೋಡಾರ ನೋಡಿರಿ ಗಿರ್ಜೋಕ್ಕಾರ ನೀವು ஜக்கோடி நோட்ரி தட்ரி முகிளிலே ஜல்ஜாக்காரி பாத்தா நீ தட்ரி நோடக்கத்தாரி ஏவா அதிகார അറേ ഫസ്റ്റ് ടൈം നമ ചാനൽ നോടാക്കി അതെ ദയവിട്ടു സബ്സ്ക്ൈബ് മാറി